ஆன்ம வணக்கங்க ஐயா.
ஆத்மா வணக்கம்மா.
அப்போ உண்மைய அறிவால தேட சொல்றீங்க.
அறிவு இல்லாத ஒரு உயிரினமே கிடையாதும்மா. உயிரினமே கொசு இருக்குது தெரியுமா? அறிவு இருக்குது அதுக்கு. அது எங்கேயோ பறந்துக்கின்னு இருக்குது. மனுஷனுக்கு அதுக்கு பசி எடுத்துக்கிச்சுன்னா நம்ம உடம்புல வந்து உட்காந்து ரத்தத்தை குடிச்சு போகுது. அறிவு இல்லைன்னா அது என்கிட்ட வருமா? அது அறிவு இல்லாத உலகத்துல ஒரு உயிரினமே கிடையாது. மரம் செடி கொடி கூட அறிவு இருக்குது. ஆனால் இந்த அறிவுக்கும் மனிதனுடைய அறிவுக்கும் கொஞ்சம் வேறுபடும். இவன் என்னமா பெரிய பகுத்தறிவுன்னா வானத்திலிருந்து போய் விலை கொடுத்து வாங்கின்னு வந்த மாதிரி பகுத்தறிவு பகுத்தறிவு ஒரு பகுத்தறிவும் கிடையாது. படித்தது, பார்த்தது, கேட்டது, பேசினது, இதையெல்லாம் இணைச்சிக்கிறது தான் பகுத்தறிவு. அதுக்கு தான் படிப்பு தேவைப்படுது. மற்ற ஜீவராசிங்க ஸ்கூலுக்கு போய் காலேஜுக்கு போய் படிக்கல, அதனால அதுக்கு அறிவு இருக்குது, பகுத்தறிவு இல்லை. ஆனா மனுஷன் காலேஜுக்கு போறான், நாலு பேர் கூட சேர்றான், பேப்பர் படிக்கிறான், டிவி பார்க்கறான். ஒரு காட்டுல போய் ஒரு டிவி போட்டு கொடுத்தா சிங்கம் வந்து பார்த்துனுக்குமா? அதனால அதுக்கு அறிவு இல்லைன்னு சொல்ல முடியுமா? அறிவு இருக்குது. பகுத்தறிவுன்றது பார்த்தது, கேட்டது, பேசுனது, படிச்சது, இதையெல்லாம் இணைஞ்சது எக்ஸ்ட்ரா ஒரு அறிவு. அந்த இன்னொரு அறிவு தான் பகுத்தறிவு. அறிவு இல்லைன்னா ஒரு உயிரினமும் கிடையாது. அறிவு தான் உயிராகவே இருக்கு.
அறிவு உயிரா இருக்குன்னா இந்த ஓம்ங்கிற சொல்லு எனக்கு என்னவா இருக்கா? ஆன்மாவா இருக்கா? உயிரா இருக்கா?
ஓம் அப்படின்ற பொருள் மான்னா உயிரா இருக்குது, ஓ என்ன சப்தமா இருக்குது, இம்முன்னா நெருப்பா இருக்குது. இந்த மூணும் இணைஞ்சால் ஓம் பிரணவம் ஒரே பொருள். மூணும் பிரிஞ்சு இருக்கும்போது ஆன்மா, உயிர், ஜீவன், இது மூணா இருக்குது. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், அந்த இடத்துல இடம் மடைக்கலாம். நீ போய் என்ன பண்ண, உனக்கு பிடிச்ச இடம், உனக்கு போன இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீ மடிப்ப. நான் போறேன், எனக்கு பிடிச்ச மாதிரி நான் எனக்கு பிடிச்ச இடத்த எனக்கு கிடைச்ச இடத்த நான் மடிப்பேன். இன்னொருத்தர் போறாரு, இன்னொரு இடத்துல படிச்சுக்குவார். அப்படி இந்த ஓம்ன்ற பிரணவம் வெளி உலகத்தில் இருக்கும்போது மூணும் ஒன்றா கலந்து இருக்குது. இந்த ஓம்ன்ற பிரணவம் மனித உடலுக்குள்ள புகுந்த பிறகு பிரியுது. அது பிரிஞ்சு அந்த நாதம்ன்றது இடுப்பை பிடிக்குது, நெருப்புன்றது நாதம்ன்றது உச்சியை பிடிக்குது, நெருப்புன்றது இடுப்பை பிடிக்குது, காற்றுன்றது வயிற்றை பிடிக்குது. இதுதான் இங்கிலீஷில் விஞ்ஞானத்தில் நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான்ன்றமா. இதுக்கு பேர் அணு.
இந்த உச்சந்தலையில நாதமாகவும் இடுப்புல வந்து மகரம் நெருப்பாகவும் காற்றாகவும் இருக்கு.
ஆமாம், நெருப்பாகவும் இங்கே காற்றாகவும், இது மூணும் சேர்ந்தால்தான் செயல். இல்லை எது இல்லைன்னாலும் இயக்கம் போயிடும். அதே மாதிரி இந்த உடலை விட்டு அது வெளியேறும் போது தனித்தனியாக இருந்த பொருள் இணைஞ்சி ஒன்னா பிரணவமா வெளியே போயிடுது, அணுவா போயிடுது. அணுன்றது தான் உலகம், அணுன்றது தான் உயிர்.
அப்போ இந்த மூன்று பொருள் நமக்குள்ள இயக்கம் கொள்ளும் போதுதான் நமக்குள்ள தேடுதல் அறிவுங்கிற பொருளை நம்ம உணர்றோமா?
அறிவுன்ற பொருள் செயல் புரியுது.
உங்களை பத்தி எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு.
என்ன பத்தியம்மா?
ஆமா, கேட்கலாங்களா?
ஏமா எது ஒன்னா கேளுமா, நான் என்ன அவ்வளோ பேர் சாதாரண ஆளுமா. நீ வந்து டாக்டரேட் பட்டம் வாங்கிக்கிற, தமிழ் ப தமிழ் ஆராய்ச்சி மையத்தில் நீ ஆராய்ச்சி பண்ணின்னுக்கிற, உனக்கு ஈடு ஆக முடியுமா? நான் சரி கேளு, ஏதோ இந்த அப்பாவிக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன்.
ஐயா, நீங்க அறிவின் மூல சக்தி.
அதெல்லாம் கிடையாதும்மா.
நாங்க அறிவை தேடிட்டு இருக்கோங்க ஐயா.
முனிவர், சித்தர், அறிவர், தாபதர் அப்படின்னு நாலு வகையான பெரியவங்களை சொல்றாங்க. அந்த கால சான்றோர்கள், அறிவாளிகளா நம்ம காலத்துல முன்னாடி வாழ்ந்து சித்தர்களா வாழ்ந்தவங்கள இந்த நாலு வகையில வ-, வழிபடுத்துறாங்க ஐயா. அதுல இல்லற துறவியும் இந்த காலத்துல சேர்க்கிறாங்க. நீங்க சித்தரா, முனியா, அறிவரா, தாபதரா, இல்ல இல்லற துறவியா?
மனுஷன், நான் ஒரு மனுஷன். சாய் தர்மா டிவியில அந்த முதல் மாசம் வந்தப்போ அவர் இங்கே என்னை பார்த்துட்டு, என்னை பே நான் பேசுனதை பார்த்துட்டு அவர் ஒரு கனவு கண்டாராம். அந்த கனவு கண்ட உடனே சிவவாக்கிற கனவு கண்டுக்கிறார். உடனே என்ன சிவவாக்கிறன்னு போட்டுட்டார். நான் உடனே ஃபோன் பண்ணி சொன்னேன், எப்பா இப்படிலாம் போடாது, மகான்களுக்கு ஈடாக நான் ஆக முடியாது, ஆசை ஒன்றா எனக்கு இருக்கலாம், ஆனால் நிஜத்தில் இருக்க முடியாது, அதனால் அப்படிலாம் போடாது, என்ன சாதாரண மனுஷன்னு போடுப்பா அப்படின்னு. ஏன் சொல்கிறேன்னா, சித்தர்கள் அப்படின்னா இந்த மக்களை விட்டு நான் வெளியே போயிட்டு இருக்கணும். முனிவர்கள் அப்படின்னா இந்த ஊரை விட்டு ஒதுங்கி தனித்த ஒரு பட்டா போட்டுன்னு உட்காந்து இருக்கணும்.
துறவி, அறிவர், தாபதர்.
துரி துறவி எனக்கு என்னத்துக்கு இந்த கூட்டம்? துறவின்றவன் யார்? துறவி அப்படின்னா மனசுல இருக்கிற எண்ணங்களை துறக்கிறவன் தான் துறவி.
சரி.
ஆனா நான் எண்ணங்களை வளர்த்துக்குன்னு உட்காந்து நிற்கிறேன். அந்த ஆசிரமம் கட்டலாமா, இந்த ஆசிரமம் கட்டலாமா, ஜனங்க கஷ்டப்படாம போகுமா. இப்ப கூட உங்ககிட்ட பேசிக்கினே யோசிச்சுன்னுக்கிறேன், நேற்று கூட்டத்தை சேர்த்துருந்தா என்ன ஆயிருக்கும், இன்னைக்கு இந்த கூட்டமே இன்னைக்கு இங்க உட்கார முடியலையே, இது இடத்த எப்போ கட்டுவோம் அப்படின்னு யோசிச்சுன்னுக்கிறேன். அதனால நான் துறவி கிடையாது இல்லையா? துறவி இருந்தால் எனக்கு மனைவி மக்கள் தேவை கிடையாது, இவ்வளோ சீடர்கள் தேவை கிடையாது, அதனால நான் துறவியும் கிடையாது.
இல்லற துறவியா?
இல்லறவாசி, இல்லற துறவி கிடையாதும்மா. இல்லற துறவி யாருன்னா வள்ளுவன் இல்லற துறவி,
சரி.
ராமகிருஷ்ணர் இல்லற துறவி. ஏன்னா ராமகிருஷ்ணருக்கு சாரதான்ற ஒரு மனைவி இருந்தாங்க. ஆனா ரெண்டு பேரும் குடும்பம் நடத்தவே இல்லை, மனைவியா இருந்துட்டாங்களே தவிர குடும்பம் நடத்தவே. அதே மாதிரி வாசகின்னு ஒரு மனைவி வள்ளுவருக்கு இருந்தாங்க. ரெண்டு பேரும் குடும்பமே நடத்தல. குடும்பம் நடத்தினா குழந்தை குட்டியோடு இருந்திருப்பாங்க அவங்க. ஆனா குடும்பம் அவங்க தான் இல்லற துறவிகள். நம்மளாம் இல்லற வாசிகள்மா, இல்லற துறவிகள் கிடையாது. துறவுன்றது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. நிறைய பேர் துறவி துறவின்னு இந்த பட்டிமன்றத்துல இந்த இதுல எல்லாம் கூட பேசுறாங்க. பட்டினத்தார் ஒரு துறவி, இவர் பத்ரகிரி ஒரு துறவி, இப்ப இருக்கிறவங்களாம் துறவியா அப்படின்னு கிண்டல் கேலி பேசுறாங்க. அந்த அவங்கள துறவின்னு சொல்றாங்க. நான் பட்டினத்தாரையே துறவின்னு ஏத்துக்கிறது கிடையாது. ஏன்னா துறவின்றது ஒரு பிணம், அதுக்கு மட்டும்தான் எந்த விதமான எண்ணமும் கிடையாது. அதுதான் உண்மையான துறவி. ஆனா ஒரு உயிரோட்டம் உள்ள மனிதனுக்கு ஒரு விஷயத்துல ஆசை இருக்காது, அவனுக்கு இன்னொரு விஷயத்துல ஆசை இருக்கும்.
இந்த உலக விஷயத்துல ஆசை இருக்காது, கடவுள் விஷயத்துல ஆசை இருக்கும். எப்படி அவன் துறவி ஆக முடியும்? அதனால துறவின்னு எனக்கு யாருமே தெரியல, அதனால நான் துறவியும் இல்லை.
ஐயா, உங்க தலைமுடி, உங்களோட தோற்றம், நீங்க முனிவரா?
முனிவர்னா நான் இந்த ஊரை விட்டு ஒரு தனியா ஒரு கொட்டா போட்டுக்கின்னு நானே சமைச்சு நானே சாப்பிட்டுக்கின்னு அப்படியே யாரையும் சேர்க்காம வாழ்ந்திருந்தா முனிவர். நான் தான் இந்த கூட்டத்துல மல்லு கட்டிங்கிறனாமா.
நிறைய சித்து பண்றீங்க. உங்களை நினைச்சாலே போதும் உடனே பேசுறீங்க. அப்ப நீங்க சித்தரா?
அதான் சொன்னேன்னம்மா, இப்போ என்கிட்ட கூட ரெண்டு பேர் உபதேசம் வாங்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு விதத்துல சின்ன ஒரு சந்தோஷம்தான் எனக்கு. அவங்க ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருந்துக்கிறாங்க. ஓசூர்லேருந்து ரெண்டு பேரை புருஷன் பொண்டாட்டி முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம குழந்தை பிறக்காது அப்படின்னு. அவங்க இங்கே வந்து உபதேசம் வாங்கின்னு போயிருக்காங்க. இப்போ வந்தம்மா முழுவாமல் இருக்கிறாங்களாம். உடனே அவர் ஃபோன் பண்ணார், சாமி பௌர்ணமிக்கு ரெண்டு பேரும் வரலாமான்ட்டு. இப்போ தான் முழுவாமல் இருக்கிறாங்க, அவங்கள இன்னொரு நீ மட்டும் வாப்பா அப்படின்னு. ஏன்னா அவங்க உடம்பு வண்டியில் கிண்டியில் அழுந்து போச்சுன்னா கெட்டு போயிட்டோம், அதனால் அவங்க வீட்டில் இருக்கட்டும் பத்திரமான்னு. இது நான் செய்தேனா அப்படின்னா, நீ சொன்ன மாதிரி நான் சித்தாடெல்லாம் எனக்கு பண்ண தெரியாதும்மா, நான் அப்படிலாம் பண்ணுறதும் கிடையாது. ஆனால் அவங்களுக்கு அவங்களுடைய நம்பிக்கை அது உருவாக்கிச்சு. அதே மாதிரி சிவகுமார் கிட்ட ஒருத்தர் ஃபோன் பண்றாங்க, பல வருஷமா எனக்கு குழந்தை இல்லை, எல்லா டாக்டர்ஸையும் பார்த்துட்டேன், எல்லா வைத்தியமும் பண்ணி பார்த்துட்டேன், இல்லை இனி நம்ம குழந்தை இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனா ஐயாவோட போட்டோவை மாத்தி நான் பூஜை பண்ணின்னு இருந்தேன், இப்ப நான் கர்ப்பமா இருக்கிறேன் அப்படின்னு பண்ணிக்கிறாங்க. இந்த போட்டோவுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?
இருக்கு இல்லைங்க ஐயா.
இது இது மனிதன் என் மேல வைக்கிற நம்பிக்கை அவங்களுக்கு நன்மையை தருது. இது நான் போய் ஏதோ சித்தாடல் கித்தாடல்லாம் புத்தாடல்லாம் நான் பண்றது இல்லை, பண்ண தெரியாதும்மா எனக்கு. என்ன மதனி சொல்லும், நான் நீங்க நினைச்சேன்னா வரீங்களே சாமின்னும்.
ம்.
லட்சுமி சொல்லும், சாமி இங்கிருந்து நான் எதப்போ நினைக்கிறேனோ அப்ப நீங்க வரீங்கன்ட்டு. நான் இங்கே தான் படுத்து கிடக்குறேன். அவங்க நினைவு என்னுடைய உருவத்தை காட்டுறதை தவிர நான் சித்தாடெல்லாம் எதுவும் பண்ண தெரியாது.
ஆனா உங்களை பத்தி நான் நினைச்சா நீங்க உடனே என்கிட்ட பேசுறீங்க. அதாவது போன் பண்ணி பேசுறீங்க, என்னம்மா நினைச்சியா அப்படின்னுட்டு.
அதாம்மா நிறைய பேர் சொல்லுவாங்க, சாமி அந்த சரவணன் கூட சொல்லுவார், குடும்பமே உடம்பு சரியில்லாத இருந்தது ஒரு நாள், எல்லாரும் படுக்கையா இருக்காங்க. சரி எனக்கு என்னமோ ஒரு குழப்பமா இருந்தது. சரி என்ன இது சரவணன் வீட்டில் ஏதோ குழப்பம் போல. உடனே சரவணனுக்கு ஃபோன் பண்ணேன், சாமி உன் குடும்பமே படுத்துன்னுக்குறோம். சரி இரு வரேன்ட்டு வீட்டுக்கு போனேன். ஒரு அரை மணி நேரத்தில் எல்லாரும் எழுந்து உட்காந்துக்கினாங்க. இது நான் சித்தாடல் பண்றது இல்லை, அவங்களுடைய நம்பிக்கை, குரு வந்தார் இனிமேல் நல்லா ஆயிடும் அப்படின்ற நம்பிக்கை நல்லா ஆயிட்டாங்க.
அப்புறம் எப்படிப்பா நீங்க அங்க போனீங்க?
அதாம்மா படிக்கல போனேன் நான். இது நிறைய பேர் நினைக்கும் போது ஃபோன் பண்ணுவேன். இதை தான் திருமூலர் ரொம்ப அழகா சொல்றார். மண்மனம் எங்குண்டு வாய்வு அங்குண்டு, மண்மனம் எங்கில்லை வாய்வு அங்கில்லை, மண் மனத்துள்ளே மனோலயமாம் என்னார்.
ஒரு மனுஷனுடைய மனம் எங்க நினைக்குதோ அவனுடைய உயிர் அங்க போகுது, தொடர்பு கொள்ளுது. இந்த டெலிஃபோனு, வாட்ஸ்அப்பு இதெல்லாம் இல்லை, அந்த மாதிரி தொடர்பு கொள்ளுது. அப்ப தொடர்பு கொள்ளும் போது அங்க நடக்கிற சம்பவத்தை இதுக்கு காட்டுது. இது உடனே அதுக்கு மெசேஜ் கொடுக்குதுமா, இதாம்மா நடந்துங்குது.